Audio Jungle.
இதாவது இவங்களுக்கு வித்தியாசம் செய்தால் தான். இல்லாட்டி இப்போ நாங்கள் இந்த அறுபத்தாயிரம் அறுபத்தஞ்சு லட்சத்தையும் ஆறு கையால் கொடுத்துட்டு அறுபத்தி ஏழு இருக்காங்க. பத்தாயிரம் பத்தாயிரம் முடிஞ்சு வரும். மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வரும். அது ப்ராப்ளம் கொண்டு இருக்காங்க. இது அவங்கள பெர்மனன்ட்
அவங்க யூனிவர்சிட்டி போயிட்டு
அந்த இதில் வச்சு செய்வாங்க.
நிலைய திறப்பு விழாவிற்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிக்க இருக்கிறார் எமது மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் அவர்கள். அவர்களை இன்னும் சில நேரங்களில் வரவேற்பதற்காக நாங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். அந்த தற்பொழுது மன்னார் அணிவித்து உற்பத்தி நிலையத்தை திறந்து வைப்பதற்கான முதல் மரியாதை செலுத்தப்படுகின்றது என்ற செய்தியோடு உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வருக. பிரதம விருந்தினர் அவர்களுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்வு தற்பொழுது நடைபெற இருக்கின்ற இந்த வேளையிலே உங்கள் அனைவரையும் நுழைவாயில் வருக வருகவென அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்பதில் உங்களுடைய உற்சாகத்தையும் பங்களிப்பினையும் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அவர்களுக்காக எமது வெற்றி நாயகி மாற்றுத்திறனாளி அமைப்பினுடைய உறுப்பினர்கள் மாலை அணிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி, இதை எடுங்கப்பா. நான் வீடியோ எடுக்கிறேன். யார் வீடியோ எடுக்கிறீங்க? வீடியோ யாரும் எடுக்கிறீங்களா? அதை எடுக்க சொல்லுங்க.
இது முடிஞ்ச தான் அந்த வேக்யூம் ஆகி உள்ள காற்றை உள்ள இழுத்துடும். ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஒன்றாகும். இது கட்டா கருவாடு வந்து கால் கிலோ எழுநூற்றி எண்பது ரூபா வரும். தலை இல்லாமல் வரும்.
ஒரு ட்ரேயில் வைங்களேன்.
இங்கே அதில் ஒரு பக்கெட் ஒன்று இருக்கு.
அம்மா, கொஞ்சம் ட்ரேயில் எடுங்களேன்.
அந்த அந்த
ஒரு ட்ரே ஒன்று எடுங்க. இந்த ட்ரேயை தாங்க.
.
அது ரெண்டும் ஒரே மிஷின் தான்.
ஓ, ரெண்டும் ஒரே மிஷின்.
மற்றது வேயிங் மிஷின்.
மற்றது அங்கே கட்டிங் ட்ரையர் இருக்குது.
ஓ, அதையும் காட்டுவோம்.
இந்த சைஸ் இதில் செட் பண்ண.
ஓ, சைஸ் செட் செட் பண்ணலாம். நமக்கு தேவையான அளவு வந்து இதில் செட் பண்ணி கொள்ளலாம். இங்கே அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ
சப்ளையர் வந்து
ஒன் இயர் வாரண்டியா?
மட்டக்களப்பில் இது மெஷினா Machine வந்து தம்புல தம்புல இந்த கட்டிங் மிஷின் வந்து கொழும்புல எடுக்கும்.
One year warranty. தம்புள்ள இருக்கு.
மற்ற அந்த ட்ரையர் மிஷினும் தம்புல இருக்கு.
நாங்கள்
இதை வந்து வெளிநாடுகளில் செஞ்சால் தான் அதிக லாபம் கிடைக்கும். இது சின்ன லாபத்தில் இது செய்யலை. அதாவது அந்த கூனிறால வந்து ஒரு விலைக்கு நான் இங்கே சின்ன பக்கெட்டாக இருக்குது, கூடின விலை சொன்னால் இங்கே எடுக்க மாட்டாங்க. ஆனால் இதில் பெருமதி நம்மட நம்முடையவர்களுக்கு வெளிநாட்டில் தான் தெரியும். அது பத்தாயிரத்துக்கும் வாங்குறதுக்கு அதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நாங்கள் அந்த இதை வந்து இங்கே விற்கல. இங்கே ஒரு நூறு கிராம் அஞ்சூறுரூவாய்க்கு கொடுத்தாலும் அஞ்சூறுரூவாயான்னு மதிப்பாக பார்ப்பாங்க. அதனால் அந்த இந்த உற்பத்தியை வந்து எங்களுக்கு இங்கே செய்கிற கஷ்டம். எஸ்எல்எஸ் தரச்சான்றிதழ் எடுத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதா எங்களோட நோக்கமாக இருக்குது.
மற்ற இந்த ட்ரையர் மிஷினை காட்டுங்க. ட்ரையர்
சதவீதத்திலிருந்து முந்நூறு சதவீதம் வரைக்கும் அந்த பா பாகம்
முந்நூறுரூவா மட்டும்.
முந்நூறு பாகம் மட்டும் போகும்.
மட்டும் அந்த இது வெப்பமாக நமக்கு தேவையான அளவுக்கு அந்த ஈரப்பதனை இழுக்கணும்.
ம்
இதில் போடும் பொழுது சில நேரங்களில் கிருமிகள் எது இருந்தால் கூடிய அந்த கிருமிகளை வந்து இந்த வெப்பத்தால் அழிக்கக்கூடிய இது
இது கைண்ட் ஆஃப் மைக்ரோவேவ். ஆனால் அதில் ட்ரைனஸ் வந்து அது வந்து ஜஸ்ட் ஒன்லி வார்ம் தான்.
இப்போ ஒரு சாதாரண ஒரு கருவாடை கூட நேரம் எடுக்கும்.
ஈரத்தை
ஒரு அரை மணி நேரத்தில் காய வைக்கும்.
அரை
இல்லை, அது ஒரு கருவாட்டுக்கோ இல்லாட்டி இது ஃபுல்லாக
அதுக்கு இதுக்கு நிறைய தண்ணி இருக்குதா?
இல்லை, ஃபுல் ஃபுல்
அடுக்கிறதுக்கும் ஒரே
ஃபுல்லா அடுக்கிறதுக்கு
ஃபுல்லாக அடுக்க ஒரே நேரம் தான், ஒரே நேரம் தான்.
நேரம் தான்.
இது ஒத்தையாக போட இல்லை, ஒத்தையாக போட்டால் எங்களுக்கு நஷ்டம் ஆயிடும், கரண்ட் கூட போகும்.
ஆ
அதனால் ஃபுல்லாக அடுக்கி போட்டு நாங்கள் போட்டு விட்டோம்னா அரை மணி நேரத்தில் இது இதாகிடும். பச்சை மீனை போட்டாலே ஆயிரம். ஆனால் பச்சை மீன் போட்டால் மிஷின் டக்குன்னு பழுதாகும்.
ஆனால் நீங்கள் மண்ணில் போடுற கருவாடு எடுக்காமல் கொஞ்சம்
இல்லை, மண் நாங்கள் தான் இது உற்பத்தி செய்ய போகிறோம், மண்ணில் போடையில. இதுக்கு வந்து பரன் இது அடி கண்ணாடி பரனில் வந்து அடிக்க போகிறோம்.
வெயில்ல காய
அதான் அப்படி எடுத்தீங்கன்னா தான்.
அந்த சோலர் ஐயரை தான் சார் யோசிக்கிறோம்.
அதெல்லாம் அதை
இந்த மூடி இருக்குன்னு தானே சார் கிளாஸ். அப்போ அதில் வச்சு வெயில்ல காய வச்சா மண்ணு வராமல் பேருந்து போவாங்க.
இவ்வளவு செய்கிற நாங்கள் அந்த அது சம்மந்தமாக
சரி தம்பி.
ஓ போவோம் வாங்க.
யோசிக்கிறோம்.
ஓ அங்கே போவோம்.
இந்நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக கலந்து எமது மாவட்ட மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் திருவாளர் கனகேஸ்வரன் ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்ற அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அடுத்த திரியினை வடமாகாண மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் திருவாளர் வாகிசன் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அடுத்த திரியினை மன்னார் பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திருவாளர் மனோகரன் பிரதீப் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அடுத்த திரியினை வடமாகாண தொழில்துறை திணைக்களத்தின் பணிப்பாளர் திருமதி வனஜா செல்வரட்னம் அம்மணி அவர்களை ஏற்றி வைக்குமாறு கேட்டு நிற்கின்றோம். அடுத்த திரியினை மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் திருவாளர் தர்மராஜன் வினோதன் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அடுத்த திரியினை ஐக்கிய ராஜ்யத்தினுடைய மன்னார் நலன்புரி அமைப்பின் தலைவர் திருவாளர் ஜேம்ஸ் பத்திநாதன் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அடுத்த திரியினை அதனுடைய பொருளாளர் ஹில்மன் தேவ சகாயம் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அடுத்த திரியினை மன்னார் பிரதேச செயலகத்துடைய பிரதி திட்டமிட பணிப்பாளர் திருவாளர் ஜூட் ரோஹன் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த திரியினை புனித வெற்றிநாயகி மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினுடைய தலைவர் திருவாளர் மதிவலன் பெர்னாண்டோ அவர் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். மங்கள விளக்கேற்றி வைத்த அனைத்து ஒரு நிமிட.
வருகை தந்து சிறப்பிக்கும் எமது மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உயர் திரு கனகேஸ்வரன் ஐயா அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். இந்நிகழ்விற்கு கௌரவ விருந்தினராக வருகை தந்து சிறப்பிக்கும் பேசாலை பங்கின் உதவி பங்கு தந்தை அருட்பணி பியோவாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளரும் மன்னார் நலம்புரி அமைப்பு ஐக்கிய ராச்சியத்தின் இணைப்பாளருமான திருவாளர் அந்தோணிப்பிள்ளை பத்திநாதன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். அவருடன் இணைந்து இந்நிகழ்வினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் வடக்கு மாகாண மகளிர் விவகார அமைச்சின் செயலாளரான திருவாளர் போ வாய்சன் ஐயா அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்று நிற்கின்றோம்.
இத்திறப்பு விழா நிகழ்வினை இன்றைய தினம் தலைமையேற்று நடாத்திக் கொண்டிருக்கும் மன்னார் நகரம் பிரதேச செயலாளர் திருவாளர் மனோகரன் பிரதீப் ஐயா அவர்களையும் அன்புடன் வரவேற்று நிற்கின்றோம். பேசாலை மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்வினை மேம்படுத்தும் பொருட்டு மன்னார் விக்டரி உற்பத்தி நிலைய திறப்பு விழா நிகழ்வானது நடைபெறுவதற்கு பிரதான காரணமாக திகழும் மன்னார் நலன்புரி அமைப்பு ஐக்கிய ராச்சியத்தின் தலைவரான திருவாளர் ஜேம்ஸ் பத்திநாதன் அவர்களையும் மன்னார் நலன்புரி அமைப்பு ஐக்கிய ராச்சியத்தின் பொருளாளரான திரு தேவசகாயம் கில்மன் அவர்களையும் சிறப்பாக இந்நிகழ்விற்கு வருக வருகவென்று வரவேற்று நிற்கின்றோம். இத்திறப்பு விழா நிகழ்வினை சிறப்பிக்க இன்று வருகை தந்திருக்கும் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் திருவாளர் தர்மராஜன் வினோதன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். மேலும் இந்நிகழ்வினை மெருகூட்ட இங்கு வருகை தந்திருக்கும் வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களத்தின் பணிப்பாளர் திருமதி வனஜா செல்வரட்னம் அம்மணி அவர்களையும் இன்றைய நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். அத்துடன் இந்நிக இவ்விழா நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் மன்னார் மாவட்டத்தின் மாவட்ட செயலகத்தின் உத்தியோகத்தர் அவர்களையும் மற்றும் எமது மன்னார் நகர பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் ஜூட் ரொஹான் குரூஸ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மன்னார் நகர பொது சுகாதார பரிசோதகர் அவர்களையும் அடம்பன் பண்ணையை திறம்பட நடாத்தி கொண்டிருக்கும் திருவாளர் நாவண்ண உருத்திரமூர்த்தி ஐயா அவர்களையும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் துறை சார்ந்த அனைத்து மாவட்ட உத்தியோகத்தர்களையும், முக்கியமாக சமூக சேவைகள் மாவட்ட உத்தியோகத்தர், விதாதா மாவட்ட உத்தியோகத்தர், தொழில்துறை மாவட்ட உத்தியோகத்தர் அவர்களையும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். அத்துடன் மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகத்தை சார்ந்த அனைத்து அரச உத்தியோகத்தர்கள் எல்லோரையும் வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். மேலும் பிரதேச செயலக பிரிவில் இருந்து வருகை தந்த நிர்வாக அலுவலர்களையும் அனைத்து அரச சார்பற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உறுதுணையாக நின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து அரச சார்பற்ற நிறுவன உத்தியோகத்தர்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். அத்துடன் மன்னார் மாவட்ட மாற்றுத்திறனாளி அமைப்பு தேனியின் தலைவரும் மாந்தை மேற்கு வீக்கெண்ட் மாற்றுத்திறனாளி அமைப்பின் தலைவருமான திரு சிவானந்தராசா ரோபர்ட் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம்.
மேலும் இதர பிரிவுகளிலிருந்து வருகை தந்த மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் அங்கத்தவர்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றேன். முக்கியமாக இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் மன்னார் விக்டரி உற்பத்தி நிலையத்தின் உற்பத்தி மற்றும் விற்பனை செயற்பாடுகளை முன்னெடுத்து நடாத்துகின்ற புனித வெற்றிநாயகி மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் அனைத்து அங்கத்தவர்களையும் பேசாலை வாழ் மக்கள் அனைவரையும் வருக வருக என்று மகிழ்ச்சியுடன் வரவேற்று இவ்வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.